ஆதங்கம், மக்களின் மனக்குமுறல்.
ஒரு எரியும் பிரச்சனையுடன் இன்றைய ஆதங்க நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிக்கவிருக்கின்றோம். கோவிட்-19 காலத்திலே முஸ்லிம்களுடைய ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டது தொடர்பாக மீண்டும் களத்துக்கு வந்திருக்கிறது. அது தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக பலவந்த எரிப்புக்கு எதிரான தேசிய அமைப்பின் தலைவரும் ஒருங்கிணைப்பாளருமான சகோதரர் ஃபுஸ்லி அவர்களை நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். நேற்றைய அமைச்சரவை தீர்மானத்தில் கோவிட் காலத்திலே எரிக்கப்பட்ட ஜனாசாக்களுக்காக முஸ்லிம் சமூகத்திடம் மன்னிப்பு கோருவது எனவும், இனிவரும் காலங்களில் கோவிட் மரணத்தினால் மரணித்தவர்களை அடக்கம் செய்வதற்கு அனுமதிப்பதற்கான புதிய சட்டம் ஒன்று நிறைவேற்றப் போவதாகவும் நேற்று நீதி அமைச்சர் சமர்ப்பித்த தீர்மானத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. உண்மையில் இந்த கோவிட் ஜனாசாக்கள் எரிப்பு விவகாரம் 276 பேர் எரிக்கப்பட்டிருப்பதாக அதிகாரப்பூர்வமான தகவல்கள் சொல்கின்றன. அதில் குழந்தைகளும் பெண்களும் வயோதிபர்களும் அனைவரும் அடங்குகின்றார்கள். முஸ்லிம் சமூகத்தின் உள்ளத்தை எரிய வைத்த ஒரு சம்பவம் இது. இதற்கு வெறுமனே மன்னிப்பு கேட்டு முடிப்பதாகவும் இனிவரும் காலங்களில் அதுக்கான சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட போவதாகவும் அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. பலவந்த எதிர்ப்புக்கு எதிரான ஒரு தேசிய அமைப்பை கொண்டு செல்கின்றனர் என்ற வகையில் இந்த தீர்மானம் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கு?
இந்த தீர்மானம் சம்பந்தமாக உண்மையிலே எனக்கு சொல்கிறதுக்கு இருக்குது வந்துட்டு நாளைக்கு அல்லது நாளன்னைக்கு இந்த 2 நாளுக்குள்ளே வந்து கொண்டு அப்படி இல்லாட்டி வந்து இந்த வீக்குள்ளுக்கும் இந்த வாரத்துக்குள்ளுக்கும் வந்துட்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை நிர்ணயிக்க வேண்டும், அதை வெளியிட வேண்டும் என்று ஒரு கட்டாய சந்தர்ப்பத்தில் இந்த நாடு இப்போது இருக்கின்றது. இந்த நேரத்தில் எங்களுக்கு தெரியும் வந்துட்டு நிறைய நிறைய முயற்சிகள் தற்போது ஜனாதிபதி பதவியில் இருக்கும் ரணில் விக்ரமசிங் அவர்கள் அவரின் அந்த பதவி காலத்தை இன்னொரு வருடத்துக்கு பிற்போட்டு கொள்வதற்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்தார். அதெல்லாம் தோல்வி அடைந்து இருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் இவ்வளோ காலமும் இந்த சப்ஜெக்ட், இந்த விஷயங்கள் சம்பந்தமாக பலாத்கார தகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் சம்பந்தமான ஒரு அங்கீகாரமும் வழங்கப்படாத நிலையில், இவ்வளோ காலமாக அப்படி ஒரு அங்கீகாரம் வழங்கப்படாத நிலையில் தற்போது இப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டாந்து அவர்கள் முஸ்லிம் சமூகத்திடம் மன்னிப்பு கேட்கிறார்கள் என்ற அந்த விஷயம் இருக்கின்றதே, அன்னைக்கு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது. உண்மையிலேயே இவர்கள் அதை உண்மையாகவே கொண்டு வராங்களா அல்லது இது வந்துட்டு இந்த எதிர்வரும் தேர்தலை முன்னோக்கி முஸ்லிம் சமூகத்தின் வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்கு, முஸ்லிம் சமூகத்தை சந்தோஷப்படுத்துவதற்கு எடுத்த முடிவா என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இன்று இருக்கின்றது. அதே நேரம் எங்களுக்கு தெரியும் இந்த விஷயங்கள் சம்பந்தமாக வந்து கொண்டு நாங்கள் பல்வேறு முயற்சிகள் எடுத்து தான் வந்துட்டு எங்களுக்கு இந்த தகனத்துக்கு பதிலாக வந்துட்டு அடக்கம் செய்கிறதுக்கு ஏலும் என்ற அந்த அந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சது வந்துட்டு பல்வேறு முயற்சிகள், பல்வேறு ஆட்கள் பல்வேறு முயற்சிகள் செய்ததின் விளைவாகத்தான் அந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சது. அப்போ உண்மையிலே வந்து ஸ்ரீலங்காவில் அந்த நேரம் எங்களுக்கு தெரியும் எப்படி ஒரு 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 நிபுணர் குழு ஒன்று கொண்டு வந்தாங்க. மெத்திகா விதானகே, ப்ரொஃபஸர் மெத்திகா விதானகே உட்பட இன்னும் ஆட்கள் சேர்ந்து ஒரு நிபுணர் குழு கொண்டு வந்து அந்த நிபுணர் குழு மூலம் அவங்க எடுத்த முடிவு தான் எப்படி வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார அமைப்பு அவங்க ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. தகனம் செய்யவும் மேலும் அடக்கம் செய்யவும் மேலும். இதால் வந்துட்டு அந்த அந்த நிலத்தடி நீருக்கு வந்துட்டு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இப்போ அந்த அந்த சூழல் மாசடைவது இந்த வைரஸினால் நடக்காது அப்படின்னு சொல்லி அவங்க அதை அவங்களோட ரெகுலேஷன்ஸை கொடுத்துருந்தாங்க, அவங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுத்துருந்தாங்க. அப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ரெக்கமெண்டேஷனுக்கு அப்பால போய்த்து இல்லை நாங்கள் அடக்கம் செய்கிறதுக்கு விட மாட்டோம், தகனம் தான் செய்வோம் என்று சொல்லி ஒரு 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 சமூகத்தை நசுக்கும் ஒரு நோக்கத்தில் அந்த நேரம் ஒரு ஒரு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஆட்சி அந்த நேரம் ஆட்சியில் இருந்தவர் ஜனாதிபதி வந்துட்டு கோட்டாபே ராஜபக்ச அவர்கள். அந்த கோட்டாபே ராஜபக்சவின் ஆட்சி அவங்க ஆட்சிக்கு வந்தது ஒரு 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 முஸ்லிம் சமூகத்தின் மீதான ஒரு ஒரு துவேச எண்ணத்தின் ஓட சேர்ந்த ஒரு பிரச்சாரம் ஊடாகத்தான் அவர்கள் வந்தார்கள். அப்போ அந்த பிரச்சாரத்தை இன்னமும் கண்டினியூ பண்ணி அதை ஸ்டேபிள் பண்ணி வச்சுக்கொள்றதுக்கு ஒரு செஞ்ச ஒரு முடிவாக தான் வந்துட்டு நாங்கள் அதை காண்றோம். அவங்க வந்துட்டு எந்த ஒரு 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 சயின்டிஃபிக் ரீசனும் இல்லாமல், சயின்டிஃபிக் இதொன்றும் இல்லாமல் தான் அந்த முடிவு எடுத்தான்.
மன்னிப்பு கேட்பது என்பது எந்த விடயம் தவறானது என்பது ஒப்புக்கொள்கின்ற மாதிரியான ஒரு விடயம். உண்மையில் அரசாங்கம் இதை ஒத்துக்கொண்டும் இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுதுதான் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. பின்னர் அவர் எழுதிய குமந்திரணைய புத்தகத்திலே இது தன்னை அந்த நிபுணர் குழு அதில் இருந்த மெத்திகா என்ற அந்த விரிவுரையாளர் தவறாக வழிநடத்தியதால் தான் இது நடந்ததாக அவர் சொல்கிறார். மன்னிப்பு கேட்பதாக இருந்தால் அந்த தவறாக வழிநடத்தியவருக்கு என்ன நிலைப்பாடு முஸ்லிம்கள் எடுக்க வேண்டும்?
எங்களோட நிலைப்பாடு தான் அது சம்பந்தமாக இப்போ சில ஏற்பாடுகளை நாங்கள் தயார் செய்து கொண்டு வாரோம். எப்படி என்று சொன்னால், இந்த இந்த தகனத்தை பலவந்தமாக முஸ்லிம்கள் மட்டுமில்லை, தகனத்தை விரும்பாத சில பௌத்தர்கள் கூட இருக்கிறார்கள், இந்துக்கள் இருக்கிறார்கள், அதே நேரம் வந்துட்டு கத்தோலிக்கர்கள் இருக்கிறார்கள், தகனத்துக்கு விருப்பம் இல்லாத ஆட்கள். சரியா? அப்போ நாங்கள் புரண்ல அந்த பொது மையவாடிக்கு போனால் எங்களுக்கு விளங்குது, தகனம் செஞ்ச ஆட்கள் தகனமும் நடந்து கொண்டிருக்கின்றது, அங்கே அடக்கமும் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் கூடுதலாக அங்கே அடக்கம் செய்கிறது, அங்கே அவங்களுடைய இறுதி கிரியைகள் அங்கே தான் நடக்கும். அப்போ அங்கே போனால் எங்களுக்கு விளங்கும் வந்துட்டு தகனம் செய்கிறதும் நடக்குது, அதே நேரம் அடக்கம் செய்வதும் அங்கே நடந்து கொண்டு இருக்கின்றோம். அப்போ இது வந்துட்டு இந்த உண்மையிலேயே ஒரு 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 துவேச எண்ணத்தோட முஸ்லிம்கள் பற்றின ஒரு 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 பிழையான ஒரு பிக்சர் ஒன்றை சித்தரிப்பதற்காக செய்த ஒரு வேலை என்றது நாங்கள் காண்றோம். அதுக்கு வந்துட்டு அப்படி அது செயற்பட்ட அந்த மெத்திகா விதானகே உட்பட அந்த நிபுணர் குழுவில் அதுக்கு சப்போர்ட் பண்ணினாக்கள் வெளியிலே இருந்தார்கள். இப்போ இவர்களுக்கு எதிராக வந்துட்டு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களுக்கு தண்டனைகள் வழங்க வேண்டும் என்று நாங்கள் எங்களோட முடிவில் நாங்கள் இருக்கிறோம். அதுக்கு நாங்கள் ஏற்பாடுகள் தயார் செய்து கொண்டு இருக்கின்றோம். அதே நேரம் நாங்கள் எங்களோட கோரிக்கை தான், பலாத்காரமாக வந்துட்டு இந்த தகனம் செய்யப்பட்ட இந்த முஸ்லீம் அந்த முஸ்லீம் மையத்துகள் பிரேதங்களின் சொந்த உறவினர்கள், அந்த உறவினர்களுக்கு வந்துட்டு ஏற்பட்ட ஒரு கஷ்டம், அந்த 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 மனோ வேதனை, அதே நேரம் அவர்களுக்கு அந்த நேரம் ஏற்பட்ட அந்த அந்த உளைச்சல்கள், இதால் வந்துட்டு அவங்க நிறையவே பாதிக்கப்பட்டார்கள். அதே நேரம் வந்துட்டு அது முஸ்லீம் சமூகத்தின் தனிப்பட்ட ரீதியிலான முஸ்லீம் சமூகத்தின் உரிமைகள் இதுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதுக்கு எதிராக வந்துட்டு நாங்கள் செயற்படுவதற்கு இந்த விஷயங்கள் நடந்துச்சு, அதுக்கு எதிராக நாங்கள் செயற்பட்டு அந்த ஆட்களுக்கு நஷ்டஈடுகள் வழங்க வேண்டும் இந்த அரசாங்கம் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். அந்த நஷ்டஈடுகள் வழங்குறதற்கு அதுக்கு தேவையான ஏற்பாடுகளை நாங்கள் செய்கிறதுக்கு வந்துட்டு அந்த குடும்பங்களை தொடர்பு கொள்வதற்கு நாங்கள் முயற்சிகள் செஞ்சு கொண்டு இருக்கின்றோம். நாங்கள் அதுக்கு தேவையான வேலையை நாங்கள் செய்வோம். கட்டாயம்.
WHO இந்த தீர்மானம் பிழை என்று சொல்லி அரசாங்கத்துக்கு அந்த நேரம் அறிவித்தது. அதுபோல் மனித உரிமை அமைப்புகள் உட்பட பல சர்வதேச நிறுவனங்களும் அமைப்புகளும் இந்த முடிவை மாற்றிக்கொள்ளும்படி அரசாங்கத்துக்கு அறிவுறுத்திய போதிலும் கூட அரசாங்கம் பலவந்தமாக இந்த தீர்மானத்தில் உறுதியாக இருந்து நடைமுறைப்படுத்தியது. அரசாங்கம் உறுதியாக இருந்து இஸ்ரேலியத்தனமாக இந்த விவகாரத்தை நடைமுறைப்படுத்தி தற்பொழுது அதற்கு மன்னிப்பு கேட்கின்றார்கள் என்றால், இஸ்ரேல் காசாவின் மீது நடத்துகின்ற அந்த அநியாயத்துக்கும் இஸ்ரேல் ஒரு காலத்து மன்னிப்பு கேட்டால் மன்னித்து விடுவது என்ற நிலைமைக்கு மக்கள் வந்து விடுவார்கள் இல்லையா?
உண்மையிலே வந்து கொண்டு நாங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்தான் இந்த இது சம்பந்தமாக வந்து மன்னிப்பு கேட்பது என்பதே வந்துட்டு ஒரு வேடிக்கையாக தான் இருக்கு. இந்த விஷயம் சம்பந்தமாக மன்னிப்பு கேட்கறதுக்கு அந்த அந்த பிரேரணையை வந்துட்டு கேபினட் அந்த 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 கேபினட்டுக்கு போடுற யார்? முன்னாள் அமைச்சர், தற்போதும் அமைச்சராக இருக்கிற அலி சப்ரி அவர்கள், அப்போதும் அமைச்சராக இருந்த தற்போதும் அமைச்சராக இருக்கின்ற விஜயதாச ராஜபக்ச அவர்கள், இப்படியான அமைச்சர்கள் அவர்கள் அந்த நேரமும் ஆட்சியில் இருந்தார்கள், அதிகாரத்தில் இருந்தார்கள். அவர்கள் தான் இந்த வேலையை இப்பவும் கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரம் உண்மையிலேயே அந்த அலி சப்ரி அவர்களுக்கு இறைஞ்சி வந்துட்டு இதுக்கு எதிராக தந்த செயற்பாட்டை தந்த எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கு அது அந்த வேலையை செய்கிறதுக்கு இறைஞ்சி வந்துட்டு அவர் ஒரு அந்த நேரம் ஒரு மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு அமைச்சராக இருந்தார் அந்த கோட்டாவின் அரசாங்கத்தில். ஆனால் அவரும் ஒன்றும் செய்யவில்லை. அதே போன்று தான் வந்துட்டு அந்த நேரம் அந்த தீர்மானத்துக்கு எதிராக வாய் திறக்காமல் இருந்த ஒருத்தர் தான் வந்துட்டு இந்த தீர்மானத்துக்கு எதிராக முஸ்லிம்களை புண்படுத்தி கொண்டிருந்த இந்த தீர்மானத்துக்கு எதிராக வாய் திறக்காமல் மௌனமாக இருந்த ஒருத்தர் தான், முக்கியமான ஒருத்தர் தான் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர். அவரின் தேவைக்காக வேண்டித்தான் இப்போ இந்த மன்னிப்பு கேட்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது என்று தான் நாங்கள் எங்களுக்கு விளங்குது. கேபினட் என்றது வந்துட்டு அதில் தலைவராக இருப்பவர் வந்துட்டு ஜனாதிபதி வந்து ஜனாதிபதியின் தேவைக்காக தான் இந்த கேபினட்டில் வந்துட்டு இந்த பிரேரணை முன்வைக்கப்படுவது, அது அங்கீகரிக்கப்படுவது. அதில் வந்துட்டு வெளியில் வந்துட்டு மந்துல குணவர்தன ஸ்போக்ஸ்மேனாக வந்து அது சொல்லிட்டு போகிறார்.
இனிமேல் கொரோனாவால் இறக்கின்றவர்களை அடக்கம் செய்யலாம் என்று ஒரு புதிய சட்டம் இயற்றப்போவதாக அரசாங்கம் நேற்று அமைச்சரவை தீர்மானம் எடுத்திருக்கிறது. இது சம்பந்தமாக என்ன சொல்ல நினைக்கிறீர்கள்?
கொரோனாவால் இருக்கிற ஆட்கள் சம்பந்த வந்துட்டு அடக்குவதற்கு சட்டம் ஒன்று இயற்ற தேவை ஒன்று இல்லை. அப்படி என்றால் நாங்கள் எங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்துட்டு இந்த அப்போதைய பாகிஸ்தான் பிரதமராக இருந்த இம்ரான் கான் கூட இது சம்பந்தமாக வந்துட்டு அவருடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதே நேரம் வந்துட்டு அவர் இலங்கைக்கு விஜயம் செய்த நேரத்தில் வந்துட்டு காலிமுகத்திடலில் பெரும் ஆர்ப்பாட்டம் வந்துட்டு எங்கள் அமைப்பின் இந்த அமைப்பாளர் வந்துட்டு ஏற்பாடு செய்தது. அதுக்கு வந்துட்டு நிறையவே அரசியல் பிரமுகர்கள், அதே நேரம் வந்துட்டு சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், மேலும் பல இயக்கங்கள், முஸ்லிம் இயக்கங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு பேனருக்கு கீழே வந்துட்டு National movement against forcible cremation அல்லது பலாத்கார தகனத்துக்கு எதிரான தேசிய அமைப்பு என்ற அந்த பேனருக்கு கீழே வந்து அவங்க எல்லாரும் நாங்கள் ஒருமித்த குரலாக வந்துட்டு நாங்கள் சொன்னோம், இந்த விஷயம் வந்துட்டு நிறுத்தப்பட வேண்டும், பலாத்காரமாக இந்த தகனம் வந்து செய்கிற தகனத்தை வந்துட்டு நிறுத்த வேண்டும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கொண்டோம். ஆனாலும் வந்துட்டு அவங்க நிறுத்தவில்லை. அதுக்கு பிறகு வந்துட்டு என்ன நடக்குது, அதுக்கு பிறகுதான் இவர்கள் ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறார்கள். எடுத்து அடக்கங்கள் நடந்து கொண்டு தானே இருந்துச்சு. இடம் தேட சொன்னாங்க, மால்டீவ்ஸில் அடக்கிறதா அப்படின்னு சொல்லி யோசனைகள் வந்துச்சு. அதுக்கு பிறகு வந்துட்டு இந்த புத்தளம் பக்கத்தில் ஒரு இடம் ஒன்று இருக்குது, அந்த இடம் தான் சரி வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு ஒருத்தர் முன் வாரார், அவரோட சொந்த காணியை அல்ல அவருக்கு அவர் புரிய வேண்டும், அவரோட சொந்த காணியை வந்துட்டு வாழைச்சேனையில் ஓட்டமாவடியில் அவர் கொடுக்குறாரு வந்துட்டு இந்த இந்த கொரோனா மையங்களை அடக்குவதற்கு. அதில் நாங்கள் விளங்க வேண்டிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த ஓட்டமாவடி அந்த கொரோனா நோயினால் பாதிக்கப்பட்டு நோயினால் மரணித்தவர்களை அடக்கும் அந்த அடக்கஸ்தலத்தில் அடக்கப்பட்டிருக்கும் அந்த சடலங்கள் வந்து வெறுமனே முஸ்லிம்களின் தேகங்கள் மட்டும் இல்லை, அதில் இந்துக்கள் இருக்கின்றார்கள், பௌத்தர்கள் இருக்கின்றார்கள், கிறிஸ்தவர்கள் கூட இருக்கின்றார்கள், கத்தோலிக்கர்கள் கிறிஸ்தவர்கள் கூட இருக்கின்றார்கள் என்றதும் வந்துட்டு எனக்கு முக்கியமாக குறிப்பிட வேண்டும். அது அவங்களுக்கும் இடம் கொடுத்திருக்கிறது. அது வந்துட்டு ஒரு பொது ஒரு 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 மயான பூமியாகத்தான் இருக்கின்றது. கொரோனாவினால் பாதிக்கப்பட்ட அந்த அதால் இருக்கின்றார்கள்.
நீங்கள் சொன்னது போல் வாழைச்சேனையிலே ஒரு பரோபகாரி அந்த காணியை இலவசமாக தான் கொடுத்திருந்தோம். அதுக்கு பகரமாக அவருக்கு காணி தருவதாக அந்த நேரம் சொல்லப்பட்டது. அவருக்கும் இன்னும் காணி கொடுக்கப்படவில்லை. அதே போல் திகன கலவரம், அப்பொழுது நாட்டின் சட்டம் ஒழுங்கு அமைச்சராக தற்போது ஜனாதிபதி அவர்கள் இருந்தார்கள். அதற்காக விசாரணை குழு கூட இதுவரை, ஜனாதிபதி ஆணைக்குழு கூட இதுவரை நியமிக்கப்படவில்லை. அழுத்தமாக கலவரங்கள் இது போன்ற கலவரங்கள் எதுக்கும் நட்டஈடுகள் எதுவும் அரசாங்கத்தால் வழங்கப்படவும் இல்லை. இந்த நிலையில் இப்பொழுது நீங்கள் சொல்வது போல தேர்தல் நெருங்கியிருக்கின்ற பொழுது நேரத்தில் ஜனாசாக்கள் எரிப்புக்காக மட்டும் மன்னிப்பு கேட்பது முஸ்லிம் சமூகத்தை ஏமாற்றுகின்ற ஒரு விடயமாக பார்க்க முடியுமா?
உண்மையிலே ஏமாற்ற விடயம்தான். அதில் ஒரு இன்னொரு விஷயத்தை நான் ஆட் பண்ணுறதுக்கு விருப்பப்படுறேன். அழுத்தமாக அந்த தர்கா நகரில் நடந்த அந்த கலவரத்தினூடாகத்தான் வந்து கொண்டு அந்த மஹிந்த ராஜபக்சவின் அந்த அரசாங்கத்தில் வீழ்ச்சி ஆரம்பிக்கின்றது. அதனால் வந்துட்டு வெகு விரைவாகவே அவர்களின் வீழ்ச்சியோட வந்துட்டு ஒரு யகபார குட் கவர்னன்ஸ் என்ற அந்த கன்செப்டோட உருவாக்கின அந்த அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருக்கின்ற ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டுச்சு. அந்த ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருக்கின்ற அந்த அந்த அரசாங்கத்தின் காலத்தில் தான் வந்து கொண்டு திகன கலவரம் என்றது நடக்குது.
அது சம்பந்தமான கொமிஷன் வந்து இதுவரைக்கும் நியமிக்கப்பட்டில்லை. அதே நேரம் வந்து கொண்டு ஒரு பெரிய ஒரு பேர் அழிவு தான் வந்துட்டு நடந்துச்சு வந்துட்டு 2019 நடந்த ஈஸ்டர் அட்டாக். அப்போ இந்த ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமான முஸ்லீம்களுக்கு நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் தற்போது எங்களுக்கு தெரியும் வந்துட்டு அதுக்கு பின்னணியில் இருந்த ஆட்கள் வந்துட்டு யார் என்றது வந்து திட்ட தெளிவாக வெளியில் வெளிச்சத்தில் இருக்கிறது எங்களுக்கு விளங்குது. அப்போ அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், ஒரு வெளிநாட்டு அரபு நாடொன்று முன்னுக்காவி அல்லது இல்லை அரபு நாடல்ல
Voice.
OIC வந்துட்டு பெரிய ஒரு $5 மில்லியன் வந்துட்டு ஒரு அன்பளிப்பு ஒன்று கொடுக்கறது வந்துட்டு இந்த என்ன உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு இந்த கொடுக்க சொல்லி அன்பளிப்பு ஒன்று இந்த அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்டுச்சு.
5 மில்லியன்.
அந்த அன்பளிப்பு பெற்ற அரசாங்கம் இந்த தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அப்போதைய பிரைம் மினிஸ்டர் பிரதமராக இருந்தார் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம். அந்த காசுக்கு என்ன நடந்துச்சுன்றது கூட இப்போ தேடி வேண்டிய ஒரு நிலைமை ஒன்று நாங்கள் நினைக்கிறோம். என்னன்னு சொன்னால் வந்துட்டு அந்த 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 பணங்கள் உரிய முறையில் அவர்கள் போய்த்து சேர்ந்துச்சா என்பது வந்துட்டு எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியும் இருக்கின்றது. இந்த விஷயத்தையும் இந்த நேரத்தில் சொன்னா தான். அதே நேரம் இன்னொரு விஷயம் வந்துட்டு சட்டம் ஒன்று இயற்றப்பட்டு இது சம்பந்தமான ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை இந்த நாட்டில். எங்களுக்கு தெரியும் சில அந்த சோஷியல் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க வந்துட்டு அந்த ஒரு தேவையில்லாத முறையில் வந்துட்டு சில தொடர்புகளின் காரணமாக வந்துட்டு சமூக நோய்கள், சமாஜ ரோக அப்படின்வாங்க போன்ற இந்த நோய்களில் இறக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்துட்டு அவங்களோட இறுதி கிரியைகள் எப்படி செய்ய வேணும் என்று சொல்லி ரெகுலேஷன்ஸ் இங்கே இருக்குது. ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதை எப்படி செய்யணும், அந்த அடக்கிறதா இருந்தால் வந்துட்டு அது எந்த மாதிரி அடக்கணும் அப்படின்றதுக்கு வந்துட்டு ரெகுலேஷன்ஸ் வச்சுக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே வந்துட்டு ஓட்ட மாவட்டத்தில் அடக்கப்பட்டிருக்கிற இந்த கொரோனாவால் அந்த இறக்கப்பட்ட ஆட்கள் வந்து அடக்கினதும் வந்துட்டு இந்த ஏற்கனவே இந்த நாட்டுக்கு இருந்த அந்த சட்டத்தின் மூலம்தான் அவர்கள் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த அந்த டெத் சர்டிஃபிகேட் கூட இஷ்யூ பண்ணி இருக்கின்றது. அப்போ இங்கே அந்த நடைமுறையில் இருக்கிற தற்போது நடைமுறையில் இருக்கிற அந்த சட்டங்கள் போதுமாகவே இருக்கின்றது. இந்த அனைத்து விஷயங்கள் இதுக்காக வந்து பிரத்யேகமாக வந்து ஒரு தகனம் அல்லது அடக்கிறதுக்கு பிரத்யேகமான சட்டங்கள் தேவையே இல்லை. இது வந்துட்டு ஒரு முஸ்லீம் சமூகத்தை வந்துட்டு சிங்களத்தில் சொல்லுவார்கள் கொனாட்ட அந்தாண்ட ஹதனவா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒன்று ட்ரை பண்ணுறாங்க, அப்படி ஒன்று ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க என்று தான் வந்துட்டு அதை இந்த இப்போ விஷயங்களை பார்க்குற நேரம் எங்களுக்கு விளங்குது. உண்மையிலேயே இது நான் காண்றேன் வந்துட்டு இது ஒரு கேலி கூத்தாக தான் இதை காண்றேன்.
2020ஆம் ஆண்டில் வர்த்தமானி அறிவித்தல் மூலமாக இவர்கள் தானம் செய்யப்பட வேண்டும் என்ற அறிவித்தல் கொடுக்கப்பட்டது. பின்னர் சமூக ஆர்வலர்கள் பல சிவில் சொசைட்டி அமைப்புகள் உயர் நீதிமன்றம் போன பொழுது அரசாங்கத்துடைய இந்த தீர்மானம் பிழை என அவர்கள் அங்கு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் முறையிட்ட பொழுது அந்த முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்டது. இப்பொழுது அரசாங்கமே ஒத்துக்கொண்டிருக்கிறது அது பிழை என்பது. நான் நீதிமன்ற விவகாரங்களில் தலையிட விரும்பவில்லை, இருந்தாலும் அரசாங்கமே ஒத்துக்கொண்டிருக்கிறது பிழை என்பது. இப்பொழுது இது ஒரு தவறு, பிழை என மன்னிப்பு கேட்பது என்பது தாங்கள் தவறு செய்து விட்டோம் என்பதற்கான ஒரு மறு வார்த்தை தான். அந்த வகையில் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தவறு இழைப்பதற்கு எதிராக அரசாங்கத்தை இந்த சந்தர்ப்பத்தை வைத்து நஷ்டஈடு கோருவதற்கான முயற்சிகள் எதுவும் செய்யலாமா? நீங்கள் ஏதாவது அதுக்கு ஏதாவது செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
இல்லை, அதுக்கு இப்போவும் வந்துட்டு அந்த சந்தர்ப்பம் இருக்குதுன்னு சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். என்னன்னு சொன்னால், அரசாங்கம் ஒரு விஷயம் நடந்திருக்கிறது பிழை அப்படின்னு சொல்லி இப்போ முடிவெடுத்து இருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் அந்த பிழையினால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு வந்துட்டு நஷ்ட ஈடுகள் வேற ஒன்றும் செய்கிறதுக்கே இல்லை, நஷ்ட ஈடுகள் தான் கொடுப்போம். அந்த நஷ்ட ஈடுகளை கொடுக்கறதுக்கு தேவையான ஏற்பாடை செய்யணும். அதே நேரம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. எங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமாக ட்ரை பண்ணி பார்த்தால் வந்துட்டு ரணில் விக்ரமசிங்க அந்த ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு ஜனாதிபதியின் காலத்தை பின் போட்டு கொள்வது. கடைசியாக வந்துட்டு 22வது சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கின்றார். அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அந்த இருக்கின்றதால வந்துட்டு எனக்கு என் நண்பர் ஒருத்தர், அவர் கொஞ்சம் அரசியல் சமூக அரசியல் விஷயங்கள் ஈடுபாடு உள்ள ஒரு சட்டத்தரணி, அவர் ஒரு வைத்தியரும் கூட. அவர் எனக்கிட்ட இப்போ ஒரு நேற்று தொலைபேசி மூலம் காசி என்னையோட உரையாடிட்டு இருக்கிற நேரம் சொல்கிறார், 2015 அந்த 19வது சட்ட திருத்தம் அந்த கொண்டு வர நேரம் வந்து கொண்டு ஒரு பிழை ஒன்று அரசியல் அந்த யாப்புல வந்துட்டு ஒரு பிழை ஒன்று நடந்திருக்குது. அந்த பிழையை நிவர்த்தி செய்கிறதுக்கு தான் ரணில் விக்ரமசிங்க முயற்சிக்கிறாராம் 22வது சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து. அதில் இருக்கிற உண்மை தன்மை விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் ஒரு பக்கம் வைப்போம். அப்படி என்று சொன்னால் தற்போது இந்த அரசாங்கம் அந்த காலத்தில் அந்த 2020 இருந்து அந்த கொரோனா காலங்களில் நடந்த அந்த பலாத்கார தகனம் என்றதை பிழை என்று சொல்லி உணர்ந்து அதுக்கு மன்னிப்பு வருந்தி மன்னிப்பு கேட்கிறார்கள் என்றால் அதுக்கு தேவையான பரிகாரங்களையும் செய்கிறதுக்கு தயாராக வேண்டும். இன்னும் யாரும் வந்துட்டு கேட்டு எடுத்து இந்த கேட்டு அதுக்கு சட்டமன்றங்களில் போய்த்து கேட்டு அந்த பெற்றுக்கொள்வதற்கு முதல் அவர்களே வந்துட்டு முன் வந்து அந்த நஷ்ட ஈடுகளை கொடுப்பதற்கு தேவையான ஏற்பாடை அவர்கள் செய்ய வேண்டும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
41 வருடங்களுக்கு முன்னர் இன்றைய தினம், சரியாக இன்றைய தினம் ஜூலை கலவரம் நடந்த தினம். 41 வருடங்களாக அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. தற்பொழுது நடந்த இந்த விவகாரத்துக்கு நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்க முடியுமா?
ஜூலை கலவரம் என்பது வந்துட்டு நடக்கிற நேரம் இருந்த அரசாங்கம் என்பது வந்துட்டு அந்த அரசாங்கத்தில் ஒரு அங்கத்தவர் தான் வந்து இந்த தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள். எங்களுக்கு தெரியும் வந்துட்டு நிறைய ஆட்கள் புத்தகங்கள் கூட வந்திருக்கின்றது. 83 அந்த கலவரத்துக்கு பிறகு அந்த 89, 87, 88, 89 கால பகுதியில் வந்துட்டு இளைஞர்களின் எழுச்சியை வந்துட்டு அடக்குவதற்கு முயற்சிகள் நிறையவே செய்த ஒருத்தர் தான் வந்துட்டு தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அப்போ இவர்களால் வந்துட்டு நியாயம் கிடைக்குமா என்றது வந்துட்டு எங்களுக்கு ஒரு கேள்விக்குறிதான். அவர்களே முன்னுக்கு வந்து நியாயம் அதை எடுத்து கொடுப்பாங்க என்றது கேள்விக்குறிதான். ஆனாலும் வந்து இன்றைக்கு ஒரு ஒரு இந்த இலங்கையில் சட்டத்துறை நீதித்துறையில் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு நாள் இன்றைக்கு, இன்றைய நாள். எப்படின்னு சொன்னால் அங்கே 43 83ல இருந்து 41 வருஷமாவது வந்துட்டு அந்த ஜூலை கலவரம் நடந்து இருக்கிற பட்சத்தில் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு நாள். சட்டமன்றத்தில் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுக்கப்படுவது தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக. அது ஏன் கொடுக்கப்படுவது அப்படின்னு சொன்னால் வந்து கொண்டு இந்த நாட்டில் அதால் வந்துட்டு வெளியே வார விளங்குறதுக்கு இருக்கிற ஒரு விஷயம்தான் இன்னமும் நீதி இங்கே ஜஸ்டிஸ் is prevail என்றது தான் எங்களுக்கு நீதி இன்னமும் இருக்கின்றது. இன்னும் நீதித்துறை சாகவில்லை, அது உயிருடன் இருக்கின்றது. அது சகல விடயங்களையும் வந்துட்டு அவதானித்து கொண்டிருக்கின்றது என்ற விஷயங்களும் அதே அதனால் வந்துட்டு மக்களுக்கு, இந்த நாட்டு மக்களுக்கு கடைசியாக வைத்து இருக்கின்ற தங்கள் பிரச்சனைகளை முன்வைக்கக்கூடிய இந்த நாட்டு மக்களுக்கு இருக்கின்ற கடைசி இடம் வந்துட்டு அந்த சட்டமன்றங்கள். அந்த சட்டமன்றங்கள் இன்னமும் விழித்து கொண்டிருக்கிறார்கள், சட்டத்துறை இன்னும் விழித்து கொண்டிருக்கின்றது என்றது வந்துட்டு எங்களுக்கு அங்கே விளங்குது. இன்றைக்கு அந்த அவர் தென்னக்கோனுக்கு கொடுத்த தீர்ப்பு என்ற விஷயத்தை பார்க்குற நேரம் இனி அதனால் அரசாங்கம் அல்லது இந்த ரணில் விக்ரமசிங்கா இந்த அரசியல்வாதிகளால் வந்துட்டு தீர்வு பெற்றுக்கொள்வது கஷ்டம்தான். அது காணல் நீர் மாதிரி தான், காணல் நீரை தேடுவது மாதிரி தான். ஆனாலும் இந்த நாட்டில் வந்துட்டு சட்டமன்றங்கள், சட்டத்துறை வந்துட்டு மக்களுடன் நியாயத்தின் பக்கம் நிற்கிது என்றதை வந்துட்டு இன்றைக்கு திரும்பவும் வந்துட்டு ஒரு முறை அதை வந்துட்டு உறுதிப்படுத்தி இருக்கின்றது என்றதை சொல்ல வேண்டும்.
நல்லதொரு நம்பிக்கையுடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றீர்கள். தற்பொழுது கொரோனாவினால் பாதிக்கப்பட்ட மக்கள் இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, என்ன செய்வது என்று சும்மா இருப்பதை விட தங்களுக்கான நீதியை கேட்டு அவர்கள் தங்கள் உரிமையை கேட்டு முன்வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சகோதரர் ஃபுஸ்லி அவர்கள் எங்களுக்கு நம்பிக்கையூட்டுகின்றார்கள். அந்த வகையில் கொரோனாவினால் பாதிக்கப்பட்ட அந்த கொரோனா பலவந்த அரிப்பினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற இந்த சகோதரர்களுடன் இணைந்து அந்த 276 ஜனாசாக்களுடைய உறவினர்களும் தங்களது உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக இணைய முடியும் என்ற செய்தியை தெரிவித்துக் கொண்டு, மன்னிப்பு என்பதற்கு அப்பால் ஞானசாரர் தேரை முஸ்லிம்கள் மன்னிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். தற்பொழுது முஸ்லிம்களிடம் பலவந்தரிப்புக்காக மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த மன்னிப்புகளை தாண்டி நாட்டிலே நீதி உரிமைகள் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற ஆதங்கத்தோடு இன்றைய நிகழ்ச்சிகளை நிவர்த்தி செய்து கொள்கின்றோம். நிகழ்ச்சிகளை பங்கு பற்றிய சகோதரர் ஃபுஸ்லி அவர்களுக்கு எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604, www.amazoncollege.lk.